அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை. Kadavul Arul TV நேயர்களுக்கும் என் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள். வருக இனிய எனது புத்தாண்டு வாழ்த்துக்கள். அத்துணை பேருக்கும் என் இனிய புத்தாண்டு வாழ்த்துக்களோடு வரப்போகும் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு எப்படி இருக்கும் என்பதை உங்களுடைய ஆவலான எதிர்பார்ப்புகள் ஜோதிட ரீதியில், எண்கணித ரீதியில், வாஸ்து ரீதியில் இப்படி ஆண் பெண் இரு பாலர்களுக்கும் பன்னிரண்டு ராசிகளுக்கும் சிறப்பான பலன்கள், பரிகாரங்கள். உங்களுடைய லட்சியங்கள் நிறைவேறுமா? உங்களுடைய ஆசைகள் கைகூடுமா? இறையருள் எப்படி இருக்கின்றன? நாம் எந்த வகையில் நாம் நாம் கவனமாக இருக்க வேண்டும்? எதை நாம் பெற முயல முயற முடியும்? நம் முயற்சிகள் வெற்றியாக மாறுமா? உங்கள் முயற்சிகள், முதலீடுகள், எதிர்பார்ப்புகள் எல்லாமே இறையருளால் நன்கு அமைவதற்கான ஒரு வாய்ப்புகளை நேயர்களுக்கும் நான் சொல்வதில் மிகவும் பெருமை அடைகின்றேன். இப்போது நம்முடைய ஆண்டு பலன் போவதற்கு முன்னால் இறை வணக்கத்தோடு செல்வோம். அற்புத கீர்த்தி வேண்டின், ஆனந்த வாழ்க்கை வேண்டி, நற்பொருள் குவிதல் வேண்டி, நலமெல்லாம் பெருக வேண்டின், கற்பக மூர்த்தி தெய்வம் களஞ்சியம் திருக்கை சென்று பொற்பதம் பணிந்துவார் பொய்யில்லை கண்ட உண்மை. உருவாய் நாள் என் செய்யும், வினைதான் என் செய்யும், என்னை நாடி வந்த கோள் என் செய்யும், கொடுங்கூற்று என் செய்யும், குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சலங்கையும் தண்டையும் கடம்பும் தோளும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடின். தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வரியா மனம் தரும், தெய்வ வடிவும் தரும், நெஞ்சில் வஞ்சமில்லா இனந்தரும், நல்லன எல்லாந்தரும் அன்பர் என்பவருக்கே கடந்த அபிராமி கடைக்கண்களே. உலகெல்லாம் உணர்ந்த ஓதற்கரியவன், நிலவிலாவிய நீர்மெலி வேணியன், அலையில் ஜோதி அம்பலத்தாடுவான், மலர் சிலம்பொடி வாழ்த்தி வணங்குவோம். செடியாய வல்வினைகளை தீர்க்கும் திருமாலே, நெடியானே வேங்கடவா, நின் கோயில் வாசல் அடியாரும் வானவரும் அறம்பயரும் கடந்து எங்கும் பழியாய் கடந்த உன் பவளவாய் காண்பானே. ஆயக்களில் அறுபத்தி நான்கினையும் ஏய உணர்க்கும் என் அம்மை, தூய உருப்பலிங்கும் போல்வா என் உள்ளத்திலே உள்ளே இருப்பாள், இங்கு வராது இடர். படிக நிறமும் பவளச் செவ்வாயும் கனியும் கமலம்பு தாமரை பொற்கையும் துடியிடையும் அல்லும் பகலும் அனைவரும் மும்முதித்தால் கல்லும் சொல்லாதோ கவி. காடு வெட்டி போடக்கூடிய நிலத்திலிருந்து வீடு கேட்கொண்டிருக்க அன்றைக்கு வந்த எங்க அம்மா இலக்குமியே, என்றைக்கும் நீங்காதிரு, என்றைக்கும் நீங்காதிரு. அஷ்டதிக்கு பாலர்களே போற்றி, திக் சக்திகளே போற்றி, எல்லாம் உள்ள இறைவனே போற்றி, பஞ்சபூதங்களை போற்றி, நவ கிரகங்களை போற்றி, எல்லா இறைவனை இறைவனை வணங்கி உங்களுடைய எல்லா நல்ல ஆசைகள் எல்லாம் என்னுடைய ஆண்டு பலன் மூலமாக நன்கு உங்களுக்கு அமைய வேண்டும் என்று பிரார்த்தித்து கொண்டு என் இனிய வாழ்த்துக்களோடு அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை எங்கிருந்து கேட்டாலும் எதை வேண்டி தொழுதாலும் அங்கிருந்தே கொடுக்கும் அருட்பெரும் ஜோதியோடு வணக்கங்களை வாழ்த்துக்களை மீண்டும் தெரிவித்துக் கொண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு புத்தாண்டு பலன்களுக்கு இப்போது செல்வோம்.
கன்னிராசி அன்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டு ஆண் பெண் இருபாலருக்கும் எப்படி இருக்கும் என்பது, பலன்கள் என்ன, பரிகாரம் என்பதை இப்போது பார்ப்போம். இப்போது ஆண்டினுடைய அதிர்ஷ்டம் தரும் இறைவனும் வழிபாடுகளும், அதாவது மும்மூர்த்திகளும் தன் மனைவியோடு இருக்கக்கூடிய ஸ்தலமாகிய திருச்சி உத்தமர் கோயில் தரிசனங்கள், அதற்கப்புறம் திருச்சி வயலில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானை தரிசனம் செய்வதும், பட்டீஸ்வரம் துர்காதேவியை வழிபாடுகள் செய்வதும் யாவும் உங்களுக்கு நன்மையான ஒன்றே. கன்னியாகுமரி அம்மனையும் நீங்கள் தரிசிக்கலாம். இவைகள்லாம் ஒரே நேர்கோட்டில் நீங்கள் வணங்குவது நல்லது. உங்களுக்கு வளம் தரக்கூடிய அதிர்ஷ்ட சின்னங்கள் அன்னப்பறவை, வலம்புரி சங்கு. வளம் தரக்கூடிய வாஸ்து திசைகள் இந்த ஆண்டிலே தென்மேற்கு, வடகிழக்கு. இந்த திசையினுடைய முயற்சி, பயணம், தகவல், வீடு, வியாபார ஸ்தலங்கள் உங்களுக்கு சாதகமாக அமையும். உங்களுக்கு சாதகம் தரும் நிறங்கள் புகை நிறம், பிரவுன், சந்தனம். இந்த வர்ணங்கள் யாவும் இந்த ஆண்டில் உங்களுக்கு வளம் சேர்க்கும். ஏற்றம் தரும் எண்கள், எழுத்துக்கள் டபிள்யூ எல் வி பி எஃப் இந்த எழுத்துக்களும் இருபத்தி ஆறு, நாற்பத்தி எட்டு, ஐம்பது, எழுபத்தி அஞ்சு, எழுபத்தொன்று இந்த எழுத்துக்களும் இணைந்து வரக்கூடிய உங்கள் உடைமைகள், வீடு, வியாபார ஸ்தலங்கள் மற்றும் சீக்ரெட்ஸ் நம்பர்கள் இவைகளெல்லாம் இவற்றில் இருந்தால் நன்மையே. ஒளிமயமான வாழ்வுக்கு பரிகாரங்கள், பாராயணங்கள். பிரம்மா, சிவன், விஷ்ணு இவர்களுக்கு உண்டான ஸ்லோகங்களை பாராயணங்கள் செய்வது. அது மட்டுமல்ல, தேவார பாடல்கள் மற்றும் பாசுரங்கள் இவற்றையெல்லாம் வணங்குவது, போற்றி படிப்பது, சரஸ்வதி, சக்தி, காயத்ரிக்கு உண்டான ஸ்லோகங்களை சொல்வது, வழிபாடுகள் செய்வது யாவும் உங்களுக்கு இந்த ஆண்டில் சிறப்புகளே. மற்றும் தானியங்கள், பழங்களை இவற்றை நீங்கள் தானம் செய்தால் இந்த ஆண்டு உங்களுக்கு மிகவும் சிறப்புடையதாக இருக்கும். ஆண்டினுடைய கிரகங்களும் ஜாதக யோகமும். வருஷ கிரகங்களை குருவும் பலமாக சஞ்சரிக்கிறார். மாதக்கோட்களில் முக்கிய யோக கிரகமாகிய சுக்கிரன், பின் புதன் மற்றும் செவ்வாய் ஆக இவர்களுடைய சஞ்சாரங்கள் எல்லாம் உங்களுக்கு நன்மையே. ஆக ஐந்து கிரகங்களுடைய சப்போர்ட்டுகள் இந்த ஆண்டில் உங்களுக்கு இருப்பதால் பஞ்சபூத தத்துவம் போன்று பலமாக இருக்கிறது. இதிலே புதனுடைய ஆதிக்கம் ஐந்து தான். ஆக ஐந்து அம்சமான கடவுள் வழிபாடு மிகவும் நல்லதே. பஞ்சமுக கணபதி, ஆஞ்சநேயர், சிவன், விஷ்ணு வழிபாடு இவர்கள்லாம் உங்களுக்கு உகந்த ஒன்றே. உங்கள் ஜாதகத்தில் ஏதேனும் இந்த கிரகங்களுடைய தசா புத்திகள் இந்த ஆண்டில் இருக்குமாயின் அவைகளால் உங்களுக்கு இந்த ஆண்டில் நன்மைதான் நல்ல முயற்சிகளும் திட்டங்களும் முதலீடுகளும் உங்களுடைய எதிர்பார்ப்புகளும் சாதகமாக வந்தடையும். குடும்பம் ஆரோக்கியம். ஆரோக்கியத்தில் கைகள், விரல்கள், வயிற்று பகுதி, கர்ப்பப்பை, வாய்வு, சர்ம நோய்கள் ஏற்படும் பிணி பிரச்சனைகள் வரலாம். தக்க மருத்துவ ஆலோசனைகளும் உகந்த ஒன்று. இதில் பொறுப்புகள் அதிகம் இருக்கும். கூடிய மட்டும் குடும்ப நிர்வாகத்தில் அதிகம் தலையிட்டுக்காமல் தன் பெற்றோர்களோ அல்லது மனைவி மக்களுடைய கடமைகள் எந்த வகையிலும் உங்களிடத்தில் விட்டு கொடுப்பது நன்மையே.
மகனுக்காக மகளுக்காக சில பரிந்துரைகள் செய்யாமல் அவர்களை கண்டிப்பது மற்றும் அவர்களை ஒரு விழிப்புணர்வோடு இதிலும் செயல்படுவது, சில நேரங்களில் விருப்பத்தை பூர்த்தி செய்வது நல்லதும் கூட. மற்றும் கணவன் மனைவியுடைய உறவுகள் சொற்ப சந்தோஷங்களாக இருக்கும். இடமாற்றம் உண்டாகும். ஏதேனும் வகையில் குடும்பத்தின் சில சூழலால் தொழிலுக்காக மாற வேண்டி வரும். வயதானவர்களால் கண்டங்களும் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கின்றன. படிப்பு அறிவின் உறைவிடமான குரு பகவான் பலமே. படிப்பு விஷயத்தில் நீங்கள் எந்த வகையிலாவது உங்கள் முயற்சி ஆக்கம், ஆசிரியர் ஆலோசனை, நண்பர்கள் உதவி, கல்விக்கு சில கடன் திட்டங்கள், பிறருடைய உதவிகள் எந்த வகையில அடையப்பெற்று குறிப்பாக நீங்கள் விரும்பிய துறையை படிப்பதற்கு வாய்ப்பு அதிகம் இருக்கிறது. அதிலும் ஆசிரியர் துறை, சட்டம், பிலாசபி, பொருளாதாரம், டெக்ஸ்டைல்ஸ், இம்ப்ரிமேஷன், பிலிம் டெக்னாலஜி இந்த வகை படிப்புகள் எந்த வகையிலும் உங்களுக்கு பயன் தரக்கூடியதாக இருக்கும். ஜீவனம். உங்கள் ராசிக்கு தொழிற்ஸ்தானம் ஆண்டின் துவக்கத்தின் போதே கிரக தொடர்பு அமைந்துள்ளதால் செய்யும் ஜீவனம் எதுவாக இருந்தாலும் அதில் நன்மை பாதிப்பு வராமல் ஒன்றை விட்டால் கூட இன்னொன்றை பெற்று அதை சீர்படுத்திக் கொள்வீர்கள். அது மட்டுமல்ல, உங்களுடைய ஊதிய உயர்வுகளோ உங்களுடைய கோரிக்கைகளோ ஏதேனும் ஒரு வகையில் இந்த ஆண்டில் நிறைவேறக்கூடும். அது மட்டுமல்ல, உங்கள் ஜீவனம் எதுவாக இருந்த போதிலும் கூட அவைகளில் எரிபொருள், எலக்ட்ரானிக்ஸ், கடிதம், முத்திரை, ஜெர்னலிசம், லாகிரி வஸ்துக்கள், வனத்துறை, காப்பகம், இராணுவம், எஸ்டேட் மூலமாக வரும் பொருட்கள், ரத்தினங்கள், கவரிங், மேக்கப் பொருட்கள், பயண தொடர்புகள், கன்சல்டிங், ஜுவல்லரி, கமிஷன் ஏஜென்சி, சித்திர வேலைகள், ஸ்டேஷனரி, தானியங்கள், ஆயில் பேக்கிங், இன்சூர், இம்போர்ட் மற்றும் எக்ஸ்போர்ட் இந்த வகை ஜீவனம் ஏற்றமுடையதே. உத்தியோகஸ்தர்கள், பணியாளர்கள், பணியில் இருப்பவர்கள் பெரிதும் பாதிப்பில்லை. எந்த ஒரு நிர்வாகத்துறையாக இருந்தால் அதில் நல்ல அனுபவம், ஆட்கள் பலம், ஊதிய உயர்வு, சிலர் வெளிநாடு சென்று சம்பாதிக்கக்கூடிய நிலைகளும் தன் நிர்வாகத்தின் மூலமாக கூட போக வேண்டிய சில சூழ்நிலைகள் ஏற்படலாம். ஆக அதிகாரி முதலாளிகள் ஆதரவு ஓரளவு அமையக்கூடும். அதை நீங்கள் சரியாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். வியாபாரம், சுயதொழில், எந்த ஒரு வியாபார பொருளை நீங்கள் சில சலுகைகளை கொண்டு அப்போதைக்கப்ப வெளிக்கடத்துவது நன்மையே. வருமானம் குறைவாக இருந்தாலும் ஸ்டாக்கிஸ்டுகளாக எதையும் செய்துக்குவது, பிறரிடம் கொண்டு செல்வது, உங்கள் புத்திசாலித்தனம், விளம்பரம், விற்பனையில் சில ரகசியம் விட்டு கொடுப்பது இவற்றை செய்துக்கவும். சுயதொழில் இருப்பவர்கள் நற்சிந்தனை அணுகுமுறை கிடைக்கும் வாய்ப்பு ஏ வாய்ப்பு கிடைக்கும் வாய்ப்பை ஏற்றுக்கொள்ளவும். அடிக்கடி தொழில் நிமித்தமாக தொலைதூர பயணங்கள் சென்று வரும் சந்தர்ப்பம் ஏற்படலாம். அரசியல், கலைத்துறை பதவிகளில் ஆட்டம் காணும் நிலை. தனக்கு கீழ் உள்ளவர்களை அனுசரித்து போகவில்லை என்றால் இத்துறையை விட்டு வெளியேறக்கூடிய வாய்ப்பு கூட வரலாம். விவேகம் தேவை. சொந்த படைப்போ அல்லது இயக்கமோ இப்போதைக்கு வேண்டாம். சின்னத்திரை பெரிய திரை எதுவாக இருந்தாலும் கிடைக்கும் வாய்ப்பு உங்களுக்கு யோகம்தான். பேட்டி கொடுப்பது, ஒப்பந்தம் செய்வது இவற்றையெல்லாம் நீங்கள் கவனத்தோடு செய்து கொள்ள வேண்டும். எந்த ஒரு பிராமிகளை நம்பி பிரயோஜனங்கள் இல்லை. பயிர் தொழில், உங்கள் பயிர் தொழிலை மிதமாகவே செய்து செய்து கொள்ள வேண்டும். ஒத்தியாக விடுவது நல்லது. உற்பத்தியை குறைவாக செய்வது நல்லதே.
திருப்திப்படவும், கிடைக்கும் ஆதாயத்தை கொண்டு திருப்திப்படவும். மற்றும் கடலை, பருப்பு, பச்சை, வெண்மை நிற வஸ்துக்கள் இவற்றால் பயனில்லை. பறவை விலங்குகளால் இவற்றை பாதிப்பு இருக்கு. பராமரிப்பதில் கவனம் தேவை, இன்சூர் தேவை. உங்கள் உதவியை நாடி உங்கள் ஜீவனத்துறையில் சாமர்த்தியமாக எதை நீங்கள் செய்து கொள்வதுதான் இந்த ஆண்டு நல்லது. ஆண்டினுடைய பா சாதக பாதக மாதங்கள் பலன்கள். நன்மையான மாதங்கள் ஜனவரி, பிப்ரவரி, March, June, July, August, December. சிறிய முதலீடுகள் கிடைக்கும் வாய்ப்புகள் தான் எதையும் ஏற்று செய்வது உங்களுக்கு இந்த மாதங்களில் சகாயமே. எந்த ஒரு உற்பத்தியும் பிறர் உதவி நிலை, உயர்ந்த எந்திரங்கள் இவற்றை கடனாக பெற்று நல்லதொரு வாய்ப்பு வழிகளை செய்து கொள்வீர்கள். மற்றும் சர்ப்ப கிரகங்கள் ஏழில் இருப்பதால் அதனால் வரும் பாதிப்புகளை நீங்கள் எந்த வகையிலாவது சந்திக்க நேரும். அப்போது நீங்கள் சமயோஜிதமாக ஒரு பாதகம் செய்தால்தான் ஒரு சாதகம் கிடைக்கும் என்பதை மனதில் கொண்டு இறை சக்தியோடு எதையும் செய்தால் சற்று ஓரளவு நன்மை அடையலாம். அயல்நாடு தொடர்பு, பிறதுறை நிறுவனம், கமிஷன் இவற்றின் மூலமாக கூடுதல் லாபங்களே. திருமணம், சஷ்டியாப்த பூர்த்தி, சதாபிஷேகம், பீமரத சாந்தி, பூமி பூஜை, வீடு கிரக பிரவேசங்கள், பிள்ளைகள் சுபகாரியங்கள் யாவும் எந்த வகையிலும் நன்கு களை கட்டும். பாதகமான மாதங்கள் April, May, September, October, November. இந்த மாதங்களிலெல்லாம் பணம், விலை உயர்ந்த பொருட்கள், முக்கிய ஆவணங்கள் இவற்றை பாதுகாப்பாக செய்து கொள்ள வேண்டும். நீங்கள் பாதுகாப்பாக செய்து கொள்ள வேண்டும். அது மட்டுமல்ல, நீங்கள் எந்த ஒரு நிலையிலையுமே நீங்கள் சரியாக நடப்பது நல்லதே. எந்த ஒரு நிலையிலுமே நீங்கள் சரியாக நடப்பது நல்லதே. தனக்கு வரக்கூடிய அதிர்ஷ்ட வாய்ப்புகளை அலா அலட்சியம் கொள்ளாமல் அதை ஏற்று செய்வதுதான் நல்லது. சொந்த ஊரை விட்டோ அல்லது அயல்நாடை விட்டோ ஏதேனும் ஒரு வகையில் நீங்கள் தன்னுடைய பிறப்பு தேசத்துக்கு வர அதிக வாய்ப்புகள் இருக்கின்றன. பூர்வீக சொத்து விவகாரம் இதில் ஒரு அதிக கவனம் செலுத்த வேண்டும். உங்கள் உடைமைகள் எதையுமே நீங்கள் பாதுகாப்பாக வைத்துக் கொள்ள வேண்டும். பாதகமான மாதங்களில் இந்த ஆண்டில் உங்களுக்கு சொல்லப்பட்டுள்ள அதிர்ஷ்ட தெய்வங்களின் பரிகாரங்கள் நீங்கள் சரியாக பயன்படுத்திக் கொண்டால் நல்லது.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.